இன்று நாம் பீச் பழத்தின் நன்மைகளை பார்ப்போம். பீச் பழத்தில் வைட்டமின் ஏ, சி அதிகம் உள்ளதால் இந்த பழத்தை வைத்து ஃபேசியல் செய்தால் சரும சுருக்கங்கள் நீங்குவதோடு சரும துளைகளில் உள்ள அடைப்புகள் நீங்கி சுத்தமாகவும் முகம் பொலிவுடனும் இருக்கும். பீச் பழத்துடன் முட்டையின் வெள்ளை கருவை சேர்த்து முகத்திற்கு போட்டால் முகத்தில் கலர் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக பீச் பழங்கள் முடி உதிர்வதை கட்டுப்படுத்தும். பழங்கள் தொற்று நோய்கள், இதய நோய்கள் ஆகியவற்றை குணப்படுத்தி இரத்த ஓட்டத்தில் உள்ள கொழுப்பின் அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்கிறது. கீழ்வாதம், ரூமட்டிக் நோயால் அவதிப்படுகின்றவர்கள் பீச் பழத்தின் மூலம் தீர்வு காண முடியும். வலிப்போடு கூடிய இருமல் இருப்பவர்களுக்கு பீச் பழத்தில் தேநீர் தயாரித்து பயன்படுத்துகையில் அதிக செயல்திறன் மிக்கதாக உள்ளது. பீச் பழங்கள் ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சிறந்த பழங்களில் ஒன்று. ஏனெனில் மூலதனமாக கார்போஹைட்ரேட் கொண்டிருக்கிறது. இதில் பொட்டாசியம், இரும்பு, புளோரைடு போன்ற சத்துக்களை அதிகளவு கொண்டுள்ளது. உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. பீச் பழத்தில் வைட்டமின் பி ஆறு கொண்டிருப்பதால் கர்ப்பிணிகள் சாப்பிட வேண்டிய பழங்களில் ஒன்றாக உள்ளது. மன அழுத்தம், மனநோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களை மீட்க பீச் பழங்கள் உதவுகின்றது. பீச் பழங்களை உட்கொள்வதால் நரம்பு மண்டலம் மூலமாக நரம்பின் செல்களை பாதுகாக்கிறது. மேலும் சிறுநீரகத்தில் உருவாகும் கல் மற்றும் கட்டிகளை பீச் பழம் சாப்பிடுவதால் தடுக்க முடியும். கோடையில் வெளியில் சென்று களைப்புடன் வந்தால் பீச் பழத்தினை சாப்பிடலாம். ஏனெனில் இதில் நீர்ச்சத்து அதிகம் கொண்ட பீட்டாகுரோட்டின் இருப்பதால் உடல் வறட்சியை போக்குகிறது. இது மலமிளக்கியாக செயல்படுவதோடு மட்டுமல்லாமல் சிறுநீரகங்கள் மற்றும் சிறுநீரகப்பையில் உள்ள நச்சுக்களை நீக்கவும் உதவுகிறது. அழகை அதிகரிக்கும் பீச் வறண்ட சருமம் உள்ளவர்கள் இந்த பழத்தின் ஒரு துண்டை வைத்து முகத்தில் இருபது நிமிடம் வரை தேய்த்து மசாஜ் செய்து பிறகு பத்து நிமிடத்திற்கு பிறகு ஈரமான துணியால் துடைத்துவிட்டு பிறகு வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். இதனால் சருமத்தில் ஏற்படும் வறட்சி மற்றும் அரிப்பு போன்றவை வராமல் இருக்கும். இதனை வாரம் இருமுறை செய்ய வேண்டும். பீச் பழத்தின் விதையை நீக்கி முட்டையின் வெள்ளை கருவை கலந்து பேஸ்ட் செய்து கொள்ளவும். பின் அதனை முகம் மற்றும் கழுத்திற்கு தடவி முப்பது நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இதனால் முகம் அழகாக பளிச்சென்று பொலிவுறும். பீச் மற்றும் தக்காளியை நன்கு அரைத்து அதனை முகத்திற்கு தடவி பத்து பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் கழுவினால் முகத்தில் இருக்கும் சுருக்கங்கள் படிப்படியாக மறைவதை காணலாம். நன்கு கனிந்த பீச் பழத்தை அரைத்து அதில் சிறிது தேனை ஊற்றி பேஸ்ட் செய்து முகத்திற்கு தடவ வேண்டும். வேண்டுமென்றால் அதோடு சிறிது எலுமிச்சை சாற்றையும் ஊற்றிக்கொண்டு முகத்திற்கு தடவி பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இதனால் முகத்தில் இருக்கும் முகப்பரு நீங்கும். பீச் பழமாக எடுத்துக்கொள்ள விருப்பமில்லாதவர்கள் ஜூஸ் செய்து குடிக்கலாம். செரிமான ஆரோக்கியம். அமெரிக்காவின் விவசாயத்துறையின் கூற்றுப்படி சுமார் நூறு கிராம் பச்சை பீச்சில் ஒன்று புள்ளி ஐந்து கிராம் நார்ச்சத்து உள்ளது.
இந்த நார்ச்சத்து ஆரோக்கியமான செரிமானத்தை ஊக்குவிப்பதில் முக்கியமானது என்கிறார் மருத்துவ உணவியல் நிபுணர் தேவானந்தா வி எம். இது வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை சமாளிக்கிறது, ஏனெனில் இது சீரான செரிமானம் மற்றும் குடல் இயக்கங்களை உறுதி செய்கிறது. எடையிழப்பு உதவி பீச்சின் குறைந்த கலோரி மற்றும் குறைந்த கொழுப்பு தன்மை அவற்றின் நார்ச்சத்து மற்றும் எடை இழப்புக்கு சிறந்த தேர்வாக அமைகிறது. முழுமை உணர்வுகளை ஊக்குவிப்பதற்கும் நார்ச்சத்து மூலம் செரிமானத்திற்கு உதவுவதற்கும் அவர்களின் திறன் எடையை குறைக்கும் நோக்கத்தில் உள்ளவர்களுக்கு முக்கியமானது. கண் சுகாதார ஆதரவு வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா குரோட்டின் நிறைந்த பீச் கண்களுக்கு நல்லது என்று நிபுணர் கூறுகிறார். அவற்றின் இருப்பு நல்ல பார்வையை பராமரிக்க உதவுகிறது மற்றும் கண்புரை அபாயத்தை கணிசமாக குறைக்கிறது. இது கண்களின் லேன்ஸை மேகமூட்டுகிறது. தோல் பாதுகாப்பு வைட்டமின் சி மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற ஆக்சிஜனேற்றங்களுக்கு நன்றி, பீச் தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களுக்கு எதிராக ஒரு கவசத்தை வழங்குகிறது. இந்த பாதுகாப்பு சருமத்தை பாதுகாப்பது மட்டுமல்லாமல் அதன் தோற்றத்தை மேம்படுத்துகிறது, ஆரோக்கியமான பளபளப்பை அளிக்கிறது. அழற்சி எதிர்ப்பு பண்புகள் பீச்சில் பாலிபினால்கள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை வீக்கத்தை குறைக்க உதவுகின்றன. ஹிஸ்டமைன் மற்றும் அழற்சி சைட்டோகைன்களின் வெளியீட்டை தடுப்பதன் மூலம் அவை அழற்சி நிலைகளிலிருந்து நிவாரணம் அளிக்கின்றன என்கிறார் தேவானந்தா. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பீச் உடலின் பாதுகாப்பு அமைப்புக்கு ஊக்கத்தை அளிக்கிறது. அவை நோயெதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகின்றன, ஜலதோஷம் போன்ற நோய்களைத் தடுக்கின்றன மற்றும் ஒட்டுமொத்த நோயெதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்துகின்றன. நன்றி. நல்ல ஆரோக்கிய உணவு தொடர்பான தகவல்கள் வழங்கும் இந்த சேனலில் நாம் சேர்த்துச் சாப்பிடும் உணவுகள் நமது உடல் செல்வத்தை பாதுகாக்கும் என்பதை குறிக்கும் வீடியோக்கள் வழங்கப்படும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவு அளிக்கவும். உங்கள் ஆதரவு நமக்கு வளர்ச்சி. நன்றி.